அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 5/5/2024 சித்திரை மாதத்தோட தேய்பிறை பிரதோஷம். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையில வருவது ஒரு தனி சிறப்பு. அதோடு இந்த பிரதோஷ காலம் அப்படின்னாலே மாலை 4:30 6 மணி வரை. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால ராகு காலத்தோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பிரதோஷ நேரத்தில் நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான தோஷங்களும் நீங்கி ஒரு நல்ல சுபிக்ஷமான வாழ்க்கை சிவனருளால் நம்ம அனைவருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதே நிரூபிக்கப்பட்ட உண்மைங்க. நாளைக்கு ஞாயிறு பிரதோஷத்துல என்ன சிறப்பு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, ஞாயிறு அப்படிங்கிறது சூரிய பகவானோட ஆதிக்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு நாள். ஞாயிற்றுக்கிழமை பிறக்கும் பொழுதே, அதாவது தொடங்கும் பொழுதே சூரிய ஹோரையில தான் ஆரம்பிக்கும். அதனால தொழில் ரொம்ப மந்தமா இருக்கிறவங்க, தொழிலில் முன்னேற்றம் அடையணும், இல்லை பிஸ்னஸ்ல வந்து ரொம்ப டவுனாக இருக்குது பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லா போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அரசாங்க வேலை, குறிப்பாக அரசாங்க வேலை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைக்கு வரக்கூடிய பிரதோஷத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் அரசாங்க வேலை கிடைப்பதற்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த தேய்பிறை பிரதோஷத்துல நீங்க சரியான முறையில இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான வழிபாடு செய்யும் பொழுது அந்த அரசாங்க வேலை கிடைப்பதில் இருக்கக்கூடிய தடைகள், சிக்கல்கள் எல்லாம் நீங்கி உங்களுடைய கனவு நிச்சயமாக நிறைவேறும். அரசு வேலை வேண்டும்னா சூரிய பகவானோட அருள் நமக்கு வேண்டும். அதனால ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை நீங்க மிகச்சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டு ஒரே ஒரு குறிப்பிட்ட பொருள், மிக மிக சக்தி வாய்ந்த பொருள், அதனை நீங்க சரியான முறையில் உபயோகப்படுத்தும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர்ந்து அரசாங்க வேலை கிடைப்பது அப்படிங்கிறது உறுதியாகுங்க. இப்போ நாளைக்கு பிரதோஷம் அப்படின்னா நாளைக்கு காலையிலே போய் நிறைய அபிஷேக பொருட்கள், அர்ச்சனை பொருட்கள்லாம் நம்ம போய் கோவிலில் கொடுப்போம். சிவபெருமானுக்கு உரிய அபிஷேக பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் 108 பொருட்கள் இருக்கு. அதுல நம்மளால முடிந்த சில பொருட்கள், விபூதி தாராளமாக தரலாம். விபூதி, பால், பஞ்சாமிர்தம், இளநீர், சந்தனம், தேன், கருப்பஞ்சாறு, அதை மாதிரி அரிசி மாவு பொடி, நெல்லி பொடி, நெருஞ்சி பொடி, அதுக்கப்புறம் அபிஷேக பொடி, திருமஞ்சன பொடி, அது மட்டும் இல்லாமல் பழங்களில் நார்த்தம்பழம், மாதுளப்பழம், அது மாதிரி உங்களால் எது முடியுதோ நெய்யை கூட நீங்கள் எடுத்துகிட்டு போய் தரலாங்க. சுத்தமான நெய்யை நாளைக்கு நம்ம கொடுக்கும்போது அந்த நெய்யை விட்டு ஒரு விளக்கு அந்த கோவிலில் தீபம் ஏற்றும் பொழுது நம்முடைய பாவங்கள் எல்லாம் தீர்ந்து மகத்தான புண்ணிய பலன்களை நம்ம அனைவரும் பெற முடியும். ஏன்னா நமக்கு எல்லாம் நற்றுணையாவது நமச்சிவாயவே அப்படின்னு சொல்வாங்க. நமக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பவர் அந்த ஈஸ்வரர் ஒருவர் மட்டுமே.
நம்ம உலக மக்களை, உலக உயிர்களை எல்லாம் காப்பதற்காக தான் பாற்கடல் கடையும் போது அதிலிருந்து வெளிப்பட்ட அந்த ஆழகால விஷத்தை உண்டு திருநீலகண்டனாக அந்த காட்சி தந்து நந்திகளின் இரு கொம்புகளுக்கிடையே ஆடிய அந்த காலத்தை தான் நம்ம வந்து பிரதோஷ காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பிரதோஷ வேலையில யார் ஒருத்தவங்க தவறாம கோவிலில் போய் வழிபாடு செய்கிறவங்களும் சரி, வீட்டில இருந்து வழிபாடு செய்கிறவங்களும் சரி, அவர்களுக்கு புண்ணிய பலன்கள், மகத்தான புண்ணிய பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். எதுவுமே வேண்டாங்க, ஒரே ஒரு வில்வ இலை மட்டும் உங்களுக்கு இருந்தால் போதும். அதை உங்கள் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அதற்கு பக்கத்தில் ஒரே ஒரு வில்வ இலை வைங்க, உங்களுக்கு அவ்வளவு நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறதாலவும் இப்போ வந்து அக்னி நட்சத்திரம் நடைபெறுவதால இந்த மே 4லிருந்து மே 28 வரை முதலிய தினங்கள்ல நீங்க தினம்தோறுமே சூரிய பகவான காலையில வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. யாருக்கெல்லாம் ஜாதகத்துல சூரிய பகவான் ரொம்ப நீச்சத்துல இருக்கிறாரோ அவங்கெல்லாம் சூரிய பகவான் வழிபாடு செய்யணும். முடிந்தவர்கள் நாளை காலை 6 to 7 அந்த சூரிய ஹோரையில கோதுமை தீபம் ஏற்றி சூரியனை வழிபடுவது நல்லது. நிறைய பேர் அரசாங்க வேலைக்காக கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தாங்க. அவங்கெல்லாம் நாளைய தினத்தை தவற விட்டுடாதீங்க. அது மட்டும் இல்லாம இந்த அக்னி நட்சத்திரம் நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தினம்தோறுமே கொஞ்சம் கோதுமைகளை எடுத்து பறவைகளுக்கு நீங்க உணவாக கொடுப்பது உங்களுக்கு மேலும் சூரியனின் அருட்பார்வையை உங்கள் மேல் படச் செய்யும். நாளைய தினம் எந்த ஒரு முக்கியமான பொருளை நீங்க கோவிலுக்கு எடுத்துட்டு போகணும், அப்படி கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே இந்த பொருளை எப்படி நாளைக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போறோங்க. ஒரே ஒரு பொருளுக்கு அவ்வளவு சக்தி உண்டு. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு. இந்த பச்சரிசிய மாவை நீங்க பிரதோஷ வேளையில கோயிலுக்கு போகும்போதும் எடுத்துட்டு போயிட்டு கோவில் முழுவதும் அந்த பிரகாரம் இருக்குது இல்லையா, அதை முழுவதும் நீங்க தூவி விடலாம். அல்லது அபிஷேக பொருளாக நீங்க அரிசி பொடி அதை வந்து நீங்க கோவில் நிர்வாகத்தார்கிட்ட கொடுத்து அதை வந்து அபிஷேகத்திற்கு பயன்படுத்தி கொள்ள சொல்லலாம். நாளைக்கு இந்த ரெண்டு விஷயங்களை நீங்க கோவிலுக்கு செல்லும் போது செய்யுங்க. நாளைய தினத்துல நீங்க அந்த சிவபெருமான் கோவிலை சுற்றி வலம் வருவார் இல்லையா, அப்ப அவர் வந்து கோவிலோட ஈசானிய மூலைக்கு வரும்பொழுது தவறாமல் அவரை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நமக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். முடிந்தவங்க அங்க தியானம் செய்வது, அமைதியா ஒரு இடத்துல உட்காந்து தியானம் செய்வதும் நல்லது. இந்த அரிசி மாவை நம்ம கோவிலுக்கு தருவதால நம்முடைய கடன் பிரச்சனைகள் எவ்வளவு பெரிய கடன் சுமையாக இருந்தாலும் அது முற்றிலும் நீங்கும். பணம் பல வழிகளில் நம்மை வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க அமைதியா ஒரு இடத்துல உக்காந்துட்டு ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த பஞ்சராட்சர மந்திரத்தை உச்சரித்தாலே போதும். அல்லது ஓம் சிவாய நம அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இப்போ வீட்டில் தாங்க நான் இருக்கிறேன், கோவிலுக்கெல்லாம் போக முடியல, ஆனால் நான் அசைவம்லாம் சாப்பிடல, சுத்தபத்தமாக இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க நாளைக்கு நீங்கள் இந்த பிரதோஷ வீட்டில் இருக்கக்கூடியவங்க இந்த மாவை கொஞ்சம் உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில் தூவி விடுங்க. அல்லது நீங்கள் ரெடி பண்ண பச்சரிசி மாவை வச்சு நீங்கள் கோலம் போடுவது அப்படிங்கிறது நல்லது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை நாளைக்கு நீங்கள் செய்யுங்க. கோவிலுக்கு போனாலும் இதை நீங்கள் செய்யலாம், வீட்டில் இருக்கிறவங்க இதை மாதிரி செய்யலாம். அல்லது நான் ரெண்டுமே செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யுங்க. இந்த அரிசி மாவுக்கு அத்தகைய ஒரு மகத்தான சக்தி இருக்குது. கடன் நிவர்த்தி அப்படிங்கிறது நிச்சயமாக நடைபெறும். அதே போல் நாளைக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வரி மந்திரம், பஞ்சராட்சர மந்திரமும் நீங்கள் உச்சரிக்கலாம். அல்லது ஓம் ருத்ராய நமக அப்படிங்கிற அந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் அந்த பிரதோஷ வேளையில உச்சரிக்கும் பொழுது சிவபெருமானோட பரிபூரண அருள் நமக்கும் எல்லாருக்குமே கிடைக்குங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் தவறவே விடக்கூடாத ஒரு நாள் நாளைய தினம். ஸோ உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்கள், அர்ச்சனை பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் கோவிலுக்கு போய் கொடுங்க. முடிஞ்சவங்க அந்த 4:30 6 மணியில் ஒரு தீபம் உங்கள் வீட்டில் ஏற்றி வச்சு இந்த ஓம் ருத்ராய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி இந்த அரிசி மாவை வெளியில் கொஞ்சம் தூவி விடுங்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, நம்மளுடைய சேனலில் வீடியோவை நீங்கள் பார்க்கும்போதே கீழே ஜாயின் அப்படிங்கிற ஒரு பட்டன் தெரியும், அதை கிளிக் பண்ணி மெம்பர்ஸாக ஜாயின் ஆகிக்கலாம். So thank you for வாட்சிங் this video. நன்றி.